அனைவருக்கும் வணக்கம். கோமதி வழக்கத்தை விட இன்று வேகமாக வேலைகளையும் செய்தாள். சாதாரணமாக ஏழு மணிக்கு படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் அவளோ இன்று ஐந்து மணிக்கே எழுந்துவிட்டாள். சும்மாவா இன்று அவளுக்கு ஒரு பெரிய பொறுப்பிலிருந்து நிரந்தர விடுதலை கிடைக்கப் போகிறது. இன்று அவளுக்கு முகூர்த்த நாள் போல. ஒரு வழியாக புருஷனை சம்மதிக்க வைத்து இன்று மாமியாரை முதியோர் இல்லத்தில் சேர்க்க ஏற்பாடாகி பணமும் கட்டியாகி விட்டது. இனி மாமியாரின் துணியை துவைக்க வேண்டாம். அவருக்காக நேரத்துக்கு சமையல் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் குளிக்கும் போது கழிவறை செல்லும் போதும் கவனித்து கொள்ள வேண்டியதும் இல்லை. வேளா வேளைக்கு மருந்து கொடுக்க வேண்டியதும் இல்லை. நினைத்த போது மாதர் சங்க நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளலாம். நினைத்த ஊர்களுக்கும் சுற்றுலா போக இனி எந்த தடையும் இல்லை. பையனோடு இனி அமெரிக்காவும் போகலாம். அங்கே அவனுக்கு மச்சினன் மூலமாக வேலையை ஏற்பாடும் செய்யலாம். ஏன், அவள் கூட இனி வேலைக்கும் போகலாம். கை நிறைய சம்பாதித்து இன்னும் பெரிய கார் வாங்க வேண்டும். இந்த காலனிலேயே சிறிய கார் இவருடையதுதான். இதனால் தன் கணவரை யாரும் அவ்வளவாக மதிப்பதில்லை என்றும் அவளுக்குள் ஒரு எண்ணமும் உண்டு. படுக்கை அறைக்கு வந்து தன் கணவனான ரவியை எழுப்பினாள். என்னங்க எழுந்துருங்க, இன்னைக்கு அம்மாவை ஹோம்ல சேர்க்க வேண்டாமா? அந்த ஞாபகம் இல்லாம இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் என்றாள். ரவி திரும்பி பார்த்தான். அவன் கண்கள் வீங்கியிருந்தது. நான் எங்கடி தூங்குனேன்? தூக்கமே வரல எனக்கு. ராத்திரி பூரா அம்மாவோட நினைப்பு தான். பாவம் என் அம்மா எண்பத்தஞ்சு வருஷமா எங்களை ஆளாக்க எத்தனை கஷ்டப்பட்டிருப்பா தெரியுமா? இத்தனை வருஷமும் யாருக்கும் தொந்தரவு தராம அந்த பட்டிக்காட்டிலேயே தன்னுடைய பூர்வீக வீட்டிலேயே தனியாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. இப்போதானே மூணு வருஷமா வேலை செய்ய முடியாம நம்மளை அண்டிக்கிட்டு இருக்கா. பாவம் என் அம்மா. தான் சாப்பிட்டாலோ இல்லையோ எங்களுக்கு மட்டும் வயிறார சாப்பாடு போடுவா. நிரந்தரமில்லாத வருமானம் அப்பாவுக்கு. அவர் கொண்டு வர்றதை வச்சு எப்படியோ எங்கள் எல்லோரையும் கரையேற்றின அம்மா. தம்பி இன்னைக்கு அமெரிக்காவில் போய் செட்டிலாக இருக்கான்னா அவளை படிக்க வைக்க என் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா? பூச்சி போல இருக்கிற அவளை ஹோமில் கொண்டு போய் சேர்க்க எனக்கு கஷ்டமாக இருக்குது கோமதி. நாம் இந்த பிளானை ட்ரா பண்ணிட்டா என்ன என்றான். இங்கே பாருங்க, முன்ன வச்சு காலை பின்ன வைக்கக்கூடாது. எல்லாமே எல்லோரோட நன்மைக்காகும் தானே. நாம் என்ன இப்போ அம்மாவை நடுத்தருளையாக விட போகிறோம்? ஒரு டீசெண்டான ஹோமில் தானே சேர்க்க போகிறோம். நம்மளை விட அவங்க ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. வேளா வேலைக்கு சத்தான சாப்பாடு, பேசி பழக இவங்களை போலவே வயசான பெரியவங்க, ரெகுலராக செக்கப் பண்ண டாக்டர்ஸ், உதவி செய்ய ஆயாக்கள், இப்படி அம்மாவுக்கு ஏ எந்த ஒரு குறையும் இருக்காது அங்கே. எல்லாம் சரி கோமதி, ஆனால் சொந்த பிள்ளை வீட்டில் இருக்கிறது எப்படி, ஹோமில் இருக்கிறது எப்படி? நமக்காகவே உழைச்சி தேஞ்சு போன அம்மாவுக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஆறடி இடம் கூட இல்லைன்னா என்ன? அது அசிங்கம் இல்லையா? ஊர் உலகம் என்ன பேசும் சொல்லு? அம்மாவை அங்கே விட்டுட்டு நம்மால் இங்கே வக்கனையாக திங்க முடியுமா? என்னை ஏன் இப்படி பாவம் பண்ண வைக்கிற? ஊர் உலகமாக நமக்கு வந்து உதவி செய்ய போது அக்கம் பக்கத்தில் கொலை விழுந்தா கூட தெரியாத சிட்டியில் நாம் இருக்கோம். நம்மளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களாக்கும். இதை பாருங்க, நான் தெளிவாக சொல்லிட்டேன்.
மூணு வருஷமாக நாம் வச்சுடாச்சு. இந்த மூணு வருஷமும் இந்த வீட்டில் அடைஞ்சு கிடக்கேன். ஒரு இடத்துக்கும் போக முடியல. என்னோட கிளப் வேலையை கூட என்னால் சரியாக கவனிக்கவும் முடியல. நம்ம பையன் படுக்கவும் இடமில்லை. அவன் ரூமில் தான் அம்மாவை வச்சுருக்கோம். அம்மாவுக்கும் ஆயுசு நீண்டுக்கிட்டே போகிறது. இப்போதைக்கு போகிற கட்டை இல்லை இது. உங்கள் தம்பி புதுசாக கல்யாணமாகி அமெரிக்காவில் வசதியாக தான் இருக்கான். வேணும்னா அம்மாவை அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சுக்க சொல்ல வேண்டியது தானே. எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா என்ன? இதை பாருங்க, இப்போதைக்கு அம்மா ஹோமில் இருக்கட்டும், மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நாமளும் ஒரு ஆறு மாதம் அமெரிக்கா போயிட்டு வந்துடலாம். அங்கே போய் உங்கள் தம்பிக்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். எழுந்துருங்க என்றாள் கோமதி. அம்மாவை விட அமெரிக்கா முக்கியமாடி நமக்கு. நம்மளை நம்பி ஒரு ஜீவன் இருக்கும்போது அமெரிக்காவை அப்புறம் பார்த்துட்டா என்ன என்றான். இப்போ நீங்கள் வரப்போறீங்களா இல்லையா? அங்கே போனால் நம்ம பையனுக்கும் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறதா உங்கள் தம்பி சொல்லியிருக்கான். போய் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்துடலாமே. நம்ம பையனோட வேலை தான் முக்கியம்னா இப்போதைக்கு அவன் மட்டும் அமெரிக்கா போகட்டுமே, நாம் அப்புறமா போகிறது. எனக்கு என்னவோ இது சரியாக படலை. ஓகே, அப்போ நீங்கள் மட்டும் இங்கே அம்மாவை கட்டிக்கிட்டு அழுங்க. நானும் உங்கள் பையனும் அமெரிக்காவுக்கு போகிறோம். நான் எப்படி அம்மாவை தனியாக வச்சு காப்பாற்றுவேன்? வேலைக்கு போக வேண்டாமா? அப்போ அம்மாவை ஹோமில் சேர்க்கறது தான் பெஸ்ட்டு சாய்ஸ். எழுந்துருங்க. ரவி செய்வதறியாமல் குழப்பத்துடனே எழுந்தான். அடுத்த அறையில் தனது படுக்கையிலிருந்து ரவியும் கோமையும் பேசி கொண்டிருப்பதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தாயான அஞ்சலைக்கு மனமோ வலித்தது. அம்மா தூங்கிக் கொண்டிருப்பாள் என்று நினைத்து அவர்கள் பேசியது இரவு பூராவும் தூங்காமல் புரண்டு கொண்டிருந்த அஞ்சலைக்கு தெளிவாகவே கேட்டது. நான் நான் ஏன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? இந்த பகவான் இன்னமும் ஏன் என்னுடைய ஆயுளை நீடித்து கொண்டிருக்கார்னு தெரியலையே, தனக்குள்ளேயே நினைத்தும் கொண்டாள். இன்றோடு இந்த சுகமான படுக்கையும் பிள்ளையின் வீட்டு வாசமும் முடியப் போகிறது. ஏதோ நம் கண்முன்னே பிள்ளையும் அவன் குடும்பமும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்ததை இத்தனை நாளாக கண் குளிர பார்த்து கொண்டிருந்தோம். இனி இது சாத்தியமில்லை. இனி யார் கூடவோ யார் தயவையோ எதிர்பார்த்து வாழ பழக வேண்டும். இனி அன்பையும் காசு கொடுத்து முதியோர் இல்லத்தில் வாங்க வேண்டிய கட்டத்துக்கு நாம் வந்தாயிற்று. அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பணியாளுக்கு பல பேரிடம் அன்பு காட்ட வேண்டியது கட்டாயம். என்ன இருந்தாலும் வீடு வீடுதான், விடுதி விடுதிதான். இதை தவிர்ப்பது என் கையில் இல்லை. உடம்பில் தெம்பு இருக்கும் வரைதான் யாருக்குமே தன் விருப்பப்படி வாழவும் முடியும். தெம்பு போனால் கஷ்டம்தான். ஒவ்வொரு மனுஷனும் தன் வேலையை தானே செய்து கொள்ளும் வரை மட்டுமே உயிரோடு இருக்கவும் வேண்டும். முடியாமல் போகும்போது சீக்கிரமே கொண்டு போய்விடு என்று கடவுளிடம் பிரார்த்தித்து கொண்டே பிள்ளைகள் அமைத்து தரும் சூழ்நிலையில் வாழ வேண்டும். ம், நடப்பது நடக்கட்டும், எல்லாம் பகவான் விட்ட வழி.
மெல்ல எழுந்து படுக்கையிலேயே உட்கார்ந்திருந்தாள். இப்போதெல்லாம் எழுந்து உட்காருவது கூட கஷ்டமாக தான் இருக்கிறது. தூங்கி எழுந்ததும் காலை பத்து மணி வரை படபடப்பாகவே இருக்கிறது. அதுவும் இன்று முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டும் என்ற போது ராத்திரி பூராவும் தூக்கமே இல்லாமல் தன் நீளும் ஆயுளை நினைத்தே நொந்து கொண்டு படுத்திருந்ததில் படபடப்பு மிகவும் அதிகமாகவே இருந்தது. இருந்தாலும் அஞ்சலையிடம் ஒரு நல்ல குணமும் உண்டு. பெரும்பாலான பெரியவர்களிடம் இருப்பதுதான் அது. தன் தனிப்பட்ட விருப்பங்களை தியாகம் செய்து பிள்ளைகளின் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் எடுக்கும் முடிவுகளை முகம் சுளிக்காமல் ஏற்றுக்கொள்வதுதான் அது. தன் விருப்பத்தை கூறி அதனால் பிள்ளைக்கு ஏதேனும் சங்கடங்கள் ஏற்பட்டு விடக்கூடாதே என்பதற்காக பிள்ளை என்ன முடிவு எடுத்தாலும் ஏற்றுக்கொள்வாள் அவள். காஃபி வருவதற்காக காத்திருந்தாள். அநேகமாக இதுதான் பிள்ளையின் வீட்டில் தான் குடிக்கும் கடைசி காஃபியாக கூட இருக்கலாம். முதியோர் இல்லத்தில் காஃபியோ பாலோ, அதுவும் ஃபில்டர் காஃபியோ இன்ஸ்டன்ட் காஃபியோ தெரியாது. அவள் ஃபில்டர் காஃபியை தவிர வேறு எதுவும் குடிப்பதும் இல்லை. கோமதி கையில் காஃபி டம்ளருடன் வந்தாள். முகத்தில் வழக்கத்தை விட புன்னகை அதிகமாகவே இருந்தது. அத்தை, இந்தாங்க காஃபி, குடிச்சிட்டு குளிக்க ரெடியாகுங்க, பத்து மணிக்கு ஹோமுக்கு கிளம்பணும். அஞ்சலை இயல் இயலாமையோடு மருமகளையும் பார்த்தாள். ஏம்மா பத்து மணிங்கிறது ஒரு பனிரெண்டு மணிக்கு கிளம்ப முடியாதா? என்னமோ தெரியல, படபடப்பு அதிகமாக இருக்கு என்றாள். கோமதிக்கு பயம் வந்துவிட்டது. எங்கே இந்த கிழவி உடம்பு முடியலை என்று சொல்லி ஹோமுக்கு போவதை தவிர்த்து விடுவாளோ என்று பயந்தாள். இந்த வாய்ப்பை விட்டால் பிறகு புருஷனை மீண்டும் ஒப்புக்கொள்ள வைப்பது சிரமம் என நினைத்தாள். அப்புறம் அமெரிக்காவது ஐரோப்பியாவாவது. இல்லை அத்தை, அந்த ஹோமோட ஓனர் இந்த நேரத்துக்கு தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுத்துருக்காரு. அட்மிட் பண்ணும்போது அவரே நேரடியாக பார்த்துட்டு தான் அட்மிட் பண்ணுவாராம். அதனால் பத்து மணிக்கு கிளம்புனா தான் பத்தரைக்கு அங்கே போக முடியும். நான் ஹெல்ப் பண்ணுறேன், மெதுவாக குளிச்சுட்டு கிளம்பலாம் என்றார். அஞ்சலை எச்சிலை விழுங்கி கொண்டு சொன்னால், சரிம்மா, அப்படியே ஆகட்டும். அஞ்சலைக்கு நெஞ்சம் அடைத்தது. சிந்தனைகளும் பலவராக ஓடியது. இந்த வீட்டில் நான் சாகும் வரை இருக்க எனக்கு தகுதி இல்லையா? எண்பத்தெட்டு வயதாகியும் இன்னும் வாழ்வது ஏன் குற்றமா? இவ்வளவு பெரிய உலகத்தில் இவ்வளவு விவரமறிந்த மனிதர்களிடையில் வாழ சிறப்பு தகுதி ஏதும் வேண்டுமா என்ன? முழு ஆரோக்கியத்துடன் இரண்டு பிள்ளைகளை பெற்று கடுமையான பண நெருக்கடிகளிடையும் யார் வீட்டிலும் போய் அவர்களை காசுக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் நிற்க விடாமல் இப்படி புரட்டி அப்படி புரட்டி ஏதேதோ செய்து சமாளித்து படிக்க வைத்து நாலு பேர் பாராட்டும் விதமாக குடும்பத்தை ஆளாக்கிய பிறகும் கடைசி காலத்தில் பிள்ளைகளுடன் காலம் தள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே. என் கணவர் பென்ஷன் கிடைக்காத வேலை செய்ததும் நான் வேலைக்கு போகாத குடும்ப தலைவியாக வீட்டை தி திறமையாக வ கவனித்ததும் எங்கள் தவறா?
ஒருவேளை எனக்கு மாதம் பத்தாயிரமோ பதினைந்தாயிரமோ பென்ஷன் வந்திருந்தால் நான் முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லாமல் போயிருக்குமோ? வருமானமே வருமானமோ சொத்தோ இல்லை என்றால் வயதான காலத்தில் காலம் தள்ள முடியாதா? சரி, வயதான வயசானவன்னா அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு ஏதும் இருக்கா என்ன? பெரிய பெரிய அரசியல் தலைவர்களெல்லாம் வயசான காலத்திலையும் உலகம் பூரா சுத்துறாங்களே. சரி, அதெல்லாம் இருக்க இருக்கப்பட்டவ விஷயம். நான் நான் ஒரு ஆதாயம் இல்லாத கிளம்தானே. பாவம் ரவிதான் என்ன பண்ணுவான்? என்னை கவனிப்பானா, இல்லை அவன் குடும்பத்தை கவனிப்பானா? எல்லாம் விதிப்படி நடக்கட்டும், பகவான் விட்ட வழி. அஞ்சலை இயலாமையிலும் மருமகள் தந்த காஃபியையும் உறிஞ்சி குடித்தாள். ஏனோ இது இன்று இரக்கமாக தொண்டையை அடைத்தது. ஒரு வழியாக குடித்துவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்து குளித்தாள். வெளியே வந்து நெற்றியில் சின்னதாக விபூதியும் இட்டும் கொண்டாள். அதுதான் அவளது தினசரி வழக்கம். எப்போதும் நெற்றியில் திருநீறுடன் இருப்பது அவளுடைய வழக்கம். இத்தனை வயதிலும் சுத்தமாக இருப்பதிலும் ரொம்பவே கவனமாகவும் இருப்பாள். ரவி வந்து அம்மா அருகில் நின்றான். அவனுக்கு எதுவும் சொல்ல வாய் வரவில்லை. அமைதியாக அம்மாவின் தலைமுடியை கோர்த்து விட்டான். அவன் கண்களில் கண்ணீரும் வழிந்தது. அம்மா ஏதும் நினைச்சிக்காத, கொஞ்ச நாள் தான், திரும்பவும் கூட்டிட்டு வந்துடலாம், கவலைப்படாம தைரியமாயிரு, உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. இப்போ அவசியமா நந்துவோட வேலை விஷயமா அமெரிக்கா போக வேண்டியிருக்கு, வந்ததும் வந்ததும் என்று இழுத்தான். ரவி தயங்கி தயங்கி கூறிய போது அம்மா அவன் வாயை பொத்தினாள். அதெல்லாம் இல்லடா ரவி, விதிப்படி எல்லாம் நடக்கும். உங்கள் வேலைகளையெல்லாம் நல்லபடியாக முடிங்க. அப்பாவுடைய நினைப்போடவும் பகவானோட நாமத்தை சொல்லிட்டும் நான் எங்கே வேணும்னாலும் இருப்பேன்டா. கார் வந்துடுச்சா? வந்துடுச்சுமா, வா, மெதுவாக போகலாம். உன் குச்சியை நல்லா பிடிச்சிட்டு நட. காரில் ஏறிய போது தான் மூன்று வருடம் தங்கியிருந்த அந்த வீட்டை ஒரு முறை அம்மா மீண்டும் திருப்பி பார்த்து கொண்டாள். சூழ்நிலை தெரிந்தாறு போல, உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் உன் நிழலும் கூட மிதிக்கும் என்ற கண்ணதாசன் பாடல் காரில் இருந்த எஃப்எம் ரேடியோவில் ஒலித்தது. அடுத்த முப்பது நிமிடத்தில் வந்துவிட்டது கார். அந்த முதியோர் இல்லம் முழுவதும் எங்கே பார்த்தாலும் வயதானவர்கள் இங்கேயும் அங்கேயுமாக குச்சியுடன் நடந்து கொண்டிருந்ததை அஞ்சலியும் பார்த்தாள். ஒவ்வொருவருக்கும் பின்னால் என்னென்ன கதைகளோ அதையெல்லாம் கேட்டுக்கொண்டே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். அங்கேயே சின்னதாக ஒரு பிள்ளையார் கோவிலும் இருந்தது. மானசீகமாக வணங்கியும் கொண்டாள். சேர்க்கை நடைமுறைகள் முடிந்ததும் அம்மாவை ஒரு அறைக்கு அழைத்து சென்றார்கள். அந்த அறையில் அம்மாவுடன் தங்க மேலும் இரு வயதான பெண்களும் இருந்தனர். அம்மாவின் துணிமணிகளை வைத்துக்கொள்ள ஒரு பீரோவும் இருந்தது. நான்கு அறைக்கு ஒருவரென ஒரு பெண் ஊழியரும் இருந்தார்கள்.
தினமும் குளிப்பாட்டி விடவும் சாப்பாடு எடுத்து வரவும் உடைமாற்ற உதவவும் நியமிக்கப்பட்டிருப்பவர்கள் அவர்கள். அம்மா அவளுக்காக அளிக்கப்பட்ட படுக்கையில் அமர்ந்தாள். படபடப்பு மேலும் அதிகமாகவே இருந்தது. ரவியும் கோமதியும் சிறிது நேரம் ரொம்பவே பாசமாக பேசிவிட்டு விடை பெற்றார்கள். ரவியின் கண்கள் வீங்கி இருந்ததையும் அழப்போகிறேன் என்று கூறுவது போல உதடும் லேசாக பிதுங்கிக் கொண்டிருந்ததையும் அம்மா கவனித்தாள். ரெண்டு பேருமே நிம்மதியாக போய் உங்கள் வேலையை கவனிங்க. இங்கன்னா எனக்கு நிறைய துணை இருக்காங்களே. அமெரிக்கா போனா சுந்தர அம்மா ரொம்ப விசாரிச்சா சொல்லுங்க. எல்லோருக்கும் என் ஆசீர்வாதம் என்றார். அஞ்சலை அப்படியே மெல்ல கட்டிலில் சாய்ந்து கொண்டு கண்களையும் மூடிக்கொண்டாள். வீடு திரும்பியதும் ரவி அம்மா இருந்த அறைக்கு போய் பார்த்தான். சூனியமாக தோன்றியது அவனுக்கு. அவன் மனதை குற்ற உணர்வு பிடுங்கி தின்றது. அமெரிக்காவுக்கு நம்ம பிள்ளை நந்து மட்டும் போனா போதாதா? அம்மாவை முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு எல்லோரும் போய் தான் ஆக வேண்டுமா? அவளுக்கு ஏன் இந்த பிடிவாதம்? நான் அமெரிக்காவிலும் அம்மா முதியோர் இல்லத்திலுமா? பெற்றவர் பாதிக்கப்படாமல் உருப்படுவதற்கு இந்த உலகில் வழிகளே இல்லையா? பெற்றவரை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிவிட்டு சம்பாதிப்பதில் அப்படி என்ன பெருமை வேண்டி கிடக்கிறது? அப்படி செய்பவர்களையும் கூட வசதியை வைத்து சமர்த்து என்று இந்த விவஸ்தை கெட்ட உலகம் கொண்டாடுகிறதே. பகவானே, என்ன போலித்தனமான வாழ்க்கை வேண்டி கிடக்கிறது. கல்யாணமாகிவிட்டால் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் உரிமை விட்டு கொடுத்துதான் ஆக வேண்டுமா என்ன? தன் மனைவி தன் பிள்ளைக்காக மட்டுமே வாழ்வதுதான் குடும்ப வாழ்க்கையா? பெற்றோரும் உடன் பிறந்தாரும் சுமைதானா என்று தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் மனைவியான கோமதி நகருங்க என்றபடி வந்து அவன் சிந்தனையையும் கலைத்தாள். என்னடி வாலி துணியோட வந்திருக்க? சீ, ரூமெல்லாம் கழுவி விட வேண்டாமா? முதல்ல இந்த படுக்கையை வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கணும். அத்தை சில சமயம் படுக்கையிலேயே யூரின் போயிடுவாங்க. இந்த ரூமையும் படுக்கையும் சுத்தம் பண்ணி நம்ம பையனுக்கு கொடுக்கணும். அவன் அவன் பாவம் தினமும் பால்கனியில் தூங்குறான். அதை அட்லீஸ்ட் நாளைக்காவது செய்யலாம் இல்லையா? அம்மா ஹோமுக்கு போய் ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே யாராவது இப்படி சுத்தம் செய்வாங்களா என்ன? சும்மா இருங்க, இப்போ சுத்தம் பண்ணாதான் ராத்திரிக்குள்ளே அது காஞ்சிருக்கும். கோமதியிடம் விறுவிறுப்பு அதிகமாகவே இருந்தது. மாமியார் இல்லாத குற்ற உணர்வே இல்லை அவளிடம். தன் பிள்ளைக்கு படுக்கையை சரி செய்ய வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தாள். விரைவில் அமெரிக்கா போக போகிற பிள்ளை கடைசி காலத்தில் தங்களை வைத்து கொள்ளாமல் போய்விட்டால் அதனால் அவனுக்காக விழுந்து விழுந்து வசதி செய்தாள் அவள். அதனாலேயே பிள்ளையை மட்டும் அனுப்பாமல் அவளும் அமெரிக்கா புறப்படுகிறாள். கோமதி மாலையில் சூடாக வெங்காய பஜ்ஜியும் செய்திருந்தாள். அம்மாவுக்கு மிகவும் பிடித்தது இது. ரவிக்கு ஒரு பஜ்ஜி கூட வாய்க்கு கீழே இறங்கவில்லை. பாவம் அம்மா, இதை இவள் நேற்றே செய்திருக்க கூடாதா? தனக்கு சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடுவதற்காகவே சந்தோஷமான மனநிலையில் இன்று செய்திருக்கிறாள். இரவு ரவி எதுவும் சாப்பிடவில்லை, சாப்பிடவும் பிடிக்கவில்லை. பால்கனியில் நின்று சாலையில் இருக்கும் அங் சாலையில் அங்கும் இங்குமாக எதையோ சா சாதிக்க வேண்டுமென்று ஓடிக்கொண்டிருக்கும் மக்களை பார்த்தபோது அவனுக்கு அயற்சியாக இருந்தது. இந்த கலிகாலத்தில் மனிதர்களின் உணர்வுகளை விட பொருள் சேர்க்கும் அவசியமும் அவசரமும் பிரதானமாக போய்விட்டது பெரும்பாலான மக்களுக்கு என்று நினைத்தும் கொண்டான். இரவு ஒரு பத்து மணி இருக்கும். வாங்க படுக்க போகலாம் என்றபடியே கோமதியும் வந்தாள். நீ போய் படு, எனக்கு தூக்கம் வரல. அம்மா பாவம், அங்கே புது இடத்துல தூங்குறாளோ என்னவோ, அதை நினைச்சாலே நெஞ்சு அடைக்கிறது என்றான். எல்லாம் நாலு நாளில் பழகிப்பாங்க. எத்தனை பேர் அங்கே இருக்காங்க, அத்தைக்கு பொழுது போகிறதே தெரியாது பாருங்க, வாங்க தூங்கலாம் என்றாள். படுக்கைக்கும் போனான். அன்று கோமதி புது பெண் போல இரவில் பவுடரெல்லாம் அடித்து கொண்டு திரிந்தாள். அவள் முகத்தில் தெளிவு புதிதாக தெரிந்தது. அவளின் அணைப்பு அவனுக்கு ஏனோ அந்நியமாக தோன்றியது. அந்த பத்து மணிக்கு திடீரென அழைப்பு மணி ஒலிக்கும் சத்தம். இந்த நேரத்தில் யார் மணி அடிக்கிறது என்று சொன்னபடியே கதவை திறந்தான் ரவி. அங்கே அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டிற்கு வெளியே நான்கு பெண்மணிகள் நின்றிருக்க அவர்களின் நடுவே ஸ்ட்ரெச்சரில் தரையில் கிடத்திய நிலையில் அம்மா. அம்மாவுக்கு என்னாச்சு? அலறினான் ரவி. சத்தம் கேட்டு ஓடி வந்தாள் கோமதி. அவர்களின் ஒரு பெண்மணி பேசினாள். சாரி சார், நாங்கள் முதியோர் இல்லத்திலிருந்து வரோம். உங்கள் அம்மா நீங்கள் விட்டுட்டு போனதிலிருந்தே யார்கிட்டையும் பேசலை. ஏதோ சிந்தனையிலேயே இருந்தாங்க. வாய் மட்டும் ஏதோ மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ராத்திரி சாப்பிட்றதுக்காக தோசையை கொடுத்தா சாப்பிட சொன்னோம். முதல்ல வேணான்னு சொன்னாங்க. நாங்கள் வற்புறுத்தினால ஒரே ஒரு துண்டை எடுத்து வாயில் போட்டாங்க. என்னன்னு தெரியலை, தோசை உள்ளே இறங்கலை. அப்படியே நெஞ்சு அடைச்சி இறந்துட்டாங்க. நம்ம ஹோம் டாக்டர் தான் இவங்க இறந்துட்டதை உறுதிப்படுத்தினாங்க. அதுதான் உடனே உங்கள் வீட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். We are very sorry for this என்றார்கள். அம்மா என்று ரவி அலறிய அலறில் அந்த காலனியே வாசலில் கூடியது. கோமதிக்கும் அழுகை அடக்க முடியவில்லை. ரவியின் கைகளையும் பிடித்து கொண்டாள். அம்மா, உன் வஞ்சனை இல்லாத மனசு தெரியாம உன்னை நானே கொன்னுட்டேனம்மா என்றபடியே அம்மாவின் உடம்பின் மீது விழுந்து அழுதான். அம்மாவின் உடல் உள்ளே கொண்டு வரப்பட்டது. கழுவி சுத்தமாயிருந்த அவளின் அறையில் அவள் ஏற்கனவே படுத்திருந்த அதே கட்டிலில் உடலும் வைக்கப்பட்டது. கிடக்கும் அம்மாவின் முகத்தில் அசாத்திய அமைதி, நிரந்தர அமைதி. எண்பத்தெட்டு ஆண்டுகளாக குடும்பமே கோவில், பிள்ளைகளே உலகம் என்று உழைத்து தேய்ந்திருந்த அந்த ஜீவனுக்கு தன் கடைசி மூச்சை பிள்ளையின் வீட்டில் விடுவதற்கு வாய்ப்பில்லாமலே போனது. அம்மாவின் முகத்தில் ஏதோ ஒரு நிறைவேறாத ஏக்கம் தெரிவதை ரவியால் உணரவும் முடிந்தது. வயதானவர்கள் குழந்தைகள் மாதிரி. அவர்களுக்கு காசு பணம் முக்கியமில்லை. பிள்ளைகளிடமிருந்து வரும் அன்பான வார்த்தைகளும் பிள்ளைகளோடு அமைதியாக வாழும் வாய்ப்பும் கனிவோடு தரப்படும் சிறிதளவு உணவு மட்டுமே போதும் அவர்களுக்கு. எதுவுமே செய்ய முடியாத இயலாமையிலேயே அம்மா வீட்டிலிருந்து முதியோர் இல்லத்துக்கு கிளம்பியிருக்க வேண்டும் என்று தோன்றியது ரவிக்கு. பிள்ளைகள் மேல் எந்த அளவுக்கு நம்பிக்கையும் பாசமும் இருந்திருந்தால் கொண்டுவிட்ட எட்டு மணி நேரத்திலேயே அம்மா நெஞ்சடைத்து உயிரை விட்டிருக்க வேண்டும். அடக்க முடியாத கண்ணீருடன் ரவி அம்மாவின் வஞ்சனையற்ற முகத்தையும் பார்த்தான். இனிமேல் என்னால் யாருக்கும் எந்த சங்கடமும் இருக்காதுப்பா. அவ அவ என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்களோ அதுபடி நிம்மதியாக இனிமே நீங்கள் செய்யலாம் என்று ரவிக்கு சொல்வது போல இருந்தது அம்மாவின் முகம்.
மாமியாரின் முகத்தை பார்த்தபோது மருமகளான கோமதிக்கும் ஏதோ ஒரு குற்ற உணர்வு நெஞ்சை அடைத்தது. நாளைக்கு என் உடம்பை தகனம் செஞ்சதுமே ஒரேடியா வீட்டையே கழுவிக்கலாம் கோமதி. அப்புறம் இந்த ரூம் உன் பிள்ளைக்கு மட்டும்தான். நீயும் நிம்மதியா அமெரிக்கா போகலாம் என்று மாமியார் சொல்வது போலவும் கோமதிக்கு கேட்டது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.